வணக்கம்ங்க, நாங்கள் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுகிறோம். பிஸ்மில்லா காசை பார்க்குற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா காசில் new year wish wish new year happy new year நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு வந்துச்சு, ஹாப்பி நியூ இயருங்க. இப்போ வந்து ஹாப்பி நியூ இயருக்கு நம்ம போட போகிற வண்டிங்க வேற லெவலில் இருக்கும் போது பிஸ்மில்லா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது புது வருஷம் பிறக்க போது பழசெல்லாம் நினைக்காதீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு புதுசை நினச்சி புது வாழ்க்கைக்கு புதுசாக நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கின்னு நல்லபடியாக இருங்க. இப்போ பாருங்க, நம்மள்ட்ட நியூவாக வந்திருக்க வண்டிங்க சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது. நிறைய பேர் ஜைலோ கேட்டிருந்தாங்க, ஜைலோ அப்டேட்டில் வந்திருக்கு. அது சாக்லேட் கலருங்க. இப்போ ஈவினிங்கில் பிடிக்கிறேன். இது சாக்லேட் கலர் வண்டி சூப்பராக இருக்குது ஜைலோ. அப்புறமா என்ஜாய் ஆர்டர் ஆடு போடுறேன்னு அந்த என்ஜாய் அப்டேட் வந்துச்சு. சிங்கிள் ஓனரில் என்ஜாய் ஆடு போடுறேன். அதுக்குமா பொலேரோ ஒன்று சொன்னாங்களே நம்மள்ட்ட இருக்குன்னு அதுவும் ஆடு போடுறேன். மூணு வண்டி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேகனார் லோ பட்ஜெட்டில் ரெண்டு வேகனார் இருக்குது. வேகனார் ரெண்டு ஆடு போடுறேன். அதுக்கு மாதிரி நிறைய வண்டிங்க இருக்குங்க. செடான் டைப்பும் இந்த லைன் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. டிசைரு, நிஷான் சனி, அப்புறமா எட்டியாஸு, அப்புறமா வந்து ஜஸ்ட்டு எட்டியாஸ்லாம் தனியாக நான் வீடியோ போடுறேன், இருக்குன்னு காமிச்சிடுறேன். எல்லாமே பிஸ்மில்லா காசில் பாருங்கள். எல்லா வண்டிகளும் க்ளீனாக இருக்கும். பிஸ்மில்லா காசில் சுத்தமாக கொடுப்போம். இன்னைக்கு மட்டும் நாலு வண்டி விற்றுட்டேங்க. நாலு வண்டி சோல்ட் அவுட் பண்ணேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த ஷாப் வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக காமிச்சிடுவோம். எல்லா வண்டியும் க்ளீனாக காமிச்சிடுவோம். ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் வண்டி போட போகிறேன். பிஸ்மில்லா காசில் பாருங்கள், மொத்தமாக தெளிவாக இருக்கும். மூணு வண்டி இன்ஜினோட எல்லாமே காமிச்சிடுறேன். மற்ற வண்டிக்கெலாம் ரேட்டு சொல்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வீடியோ பிடிச்சிருக்கேன். சிங்கிள் சிங்கிளாக போட்டோம் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி புத்தாண்டு வரப்போது, பழசெல்லாம் மறந்துட்டு புதுசாக சண்டை போட்டிருந்தாலும் யாருனாலும் ஃப்ரெண்டாயிருங்க. யார் குடும்பம் எது இருந்தாலும் நல்லபடியாக நின்னுங்க. ஏன்னா இந்த புது வருஷம் பிறட்டும் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டணும். நான் வேண்டிக்கிறேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு. அதேமாதிரி நான் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க. கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நியூ இயருக்கு விஷ் பண்ணுறவங்க எல்லாருக்கும் நானும் திருப்பி விஷ் பண்ணுவேன். ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது, நல்லபடியாக நடக்கட்டும். இப்போ வண்டிங்களை பார்க்கலாம். வண்டி பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. Super condition. Mahindra Xylo ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போலாம் ஜைலோ, இனோவா, டவேரா எல்லாமே டிமாண்டு. ஏதோ வீடியோ போட்டேங்க, ஒரு வண்டியை நிலிச்சா லோ பட்ஜெட் சாண்ட்ரோ போட்டு அதுவும் போயிடுச்சு. அப்புறமா இண்டிகா, ரெண்டு இண்டிகா ஆடு போடலான்னு வச்சிருந்தேன். அது ரெண்டுமே ஆடு போடாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஈகோ ஒன்று திண்டுக்கலுக்கு போயிடுச்சு. அதுக்கு முன்னே இன்னொரு வண்டி திண்டுக்கலுக்கு கொடுத்துட்டேன். நிறைய பேர் லாங்லேருந்து வராங்க. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் என்னை நம்பி வந்து எத்துன்னு போகிறாங்க. ஈகோ காரு இப்போ மதியம் எடுத்தாரு, இப்போ திருச்சி தாண்டி போயின்னுக்காரு. ஃபோன் போட்டு அவ்வளோ நல்லா வருது வண்டின்னாரு. அந்த ஒரு வார்த்தை தான், வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி பொருள் கொடுப்போம். பிஸ்மில்லா காசை நம்புறவங்க எல்லாருக்கும் கரெக்டாக வண்டி கொடுத்துருங்க. எவ்வளோ வண்டி சோல்ட் அவுட் பண்ணிட்டேன். இப்போ பிஸ்மில்லா காசில் இந்த ஒரு வாரத்தில் மொத்தம் ஒரு பாஞ்சு வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த மாதம் மட்டும் நாற்பத்தஞ்சு வண்டி கொடுத்துட்டுருக்கேன். அந்த நாற்பத்தஞ்சு சோல்ட் அவுட் வீடியோ உங்களுக்கு வரும். இன்னொரு நாள் நியூ இயர் அன்றைக்கி போடுறேன், அன்றைக்கி பாருங்கள். இன்றைக்கி நான் விஷ் பண்ணுறதுக்குனே இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன். விஷ் பண்ணுறதுக்குனே வண்டியை நிற்க வச்சு எப்படியாவது புது வண்டிகளை ரெண்டு வர வச்சு போடணும்னு மற்ற வண்டி நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. எல்லாமே போடுறேன் பாருங்கள். இந்த வண்டி வந்து டாப்பாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துங்க. Pure own board, central lock, full option. இந்த மூணு வண்டியுமே ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
மூணுமே ஃபுல் ஆப்ஷனு. இந்த பாருங்க, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். நிமோண்ட் வந்து சாவியில நிமோண்டோட வந்துடும். வேற லெவலில் இருக்குது. ஜைலோலாம் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. பக்கா கண்டிஷனு. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டே ஓனரு, ஈகல் இன்ஜினுங்க. ஈகல் இன்ஜின் வண்டி அவ்வளோ டாப்பாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. இருபத்தஞ்சு இருக்கும். எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸு இன்னும் பத்து மாதம் இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. பக்கா கண்டிஷன் இருக்குங்க. அடுத்தது பாருங்க, என்ஜாய். இதுவும் டாப் மாடலு. இதுக்கும் சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். என்ஜாயும் சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனரு. ஒரு ஒரிஜினல் பெயிண்ட்டு எல்லாமே ஒரிஜினாலிட்டிலே இருக்க வண்டிங்க. ஒரிஜினாலிட்டிலே இருக்குது என்ஜாய். இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த வண்டி வந்து ரெண்டாவது ஓனர் ஆர்னிங்க. ரெண்டாவது ஓனர் ஆர்னிக்கு வந்து ஒம்பது வருஷம் ஆகிட்டு இருக்கு இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேனி தேனி மாவட்டம் வண்டி, சிங்கிள் ஓனரு, பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி, ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். இந்த வண்டியை அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொலேரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி இருக்குது. இது வேலூருக்கு வந்து பத்து வருஷம் இருக்குது. வேலூரில் தான் இந்த வண்டி. ரெண்டாவது ஓனர் வேலூர், ரெண்டாயிரத்தி ஒம்பது டாப் மாடலு, டிஐ இன்ஜின். இது டிஐ இன்ஜினு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இது பார்த்தீங்கன்னா டிசைருக்கு வர அதே இன்ஜின் தான். குவாட்ரா ஜெட்டு குவாட்ரா ஜெட் இன்ஜின் இது. இது பார்த்தீங்கன்னா ஈகல் இன்ஜின். மூணுமே இன்ஜின் வேறு லெவலில் இருக்கும். அதேமாதிரி லோ பட்ஜெட்டில் எல்பிஜியோட வேகனார் அதுவும் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இதை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. இதோட ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். இது பியூர் ஓன் போர்டு, எல்லாமே பியூர் ஓன் போர்டு வண்டி தான். டீ போர்ட் சண்டர் வண்டி இல்லை. பிஸ்மில்லா காசில் டீ போர்ட் சண்டர் கொடுக்கவும் மாட்டோம். பியூர் ஓன் போர்டு வண்டி வேற லெவலில் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பாருங்கள். இதோட ரேட் வந்து யார் யாரோ எவ்வளோ சொல்கிறாங்க. கஸ்டமர் நாலு இருபது கேட்டுன்னு இருக்காருங்க. ஏன் சப்ஸ்கிரைபராக நீ ஒரு ஆஃபராகவே சொல்கிறேன். நான் நாலு இருபதோ நாலு பாஞ்சோ கோட் பண்ணல. என்னோட ஆஃபர் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறேன். வேற லெவலில் இருக்கு. ஷீட் கவர்லேருந்து எல்லாமே பாருங்க. இனோவா கூட போட்டேன், கொடுத்துட்டேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த வண்டி அவ்வளோ டாப்பாக இருக்கும். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணே பண்ணாதீங்க. அதேமாரி என்ஜாய் பாருங்க. இதுவும் நியூ இயர் ஆஃபரு. ஆல்ரெடி நான் வந்து கஸ்டமர் நாலு தொண்ணூறில் தான் நிற்கிறாரு. நான் பெஸ்ட்டாக கோட் பண்ணுறேன். நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். Full option top model, single owner, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். வேற லெவலில் பக்காவாக இருக்கிற வண்டிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பொலேரோ பொலேரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி இருக்குது. எல்லாமே இன்சூரன்ஸ் இருக்க வண்டி, ரெண்டே ஓனரு. வண்டி சூப்பராக இருக்குது, டாப் மாடலு. மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய். மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் இது கோட் பண்ணுறேன். டயர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். எவ்வளோ லாங்குனாலும் என் வண்டி எடுத்துன்னு போகலாம் நம்பி. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். இங்கே நல்லா இருந்தால் தான் என் வார்த்தை நல்லா வரும். இங்கே சரியில்லாத பொருள் வச்சுன்னு வார்த்தையில் பொய் சொல்ல முடியாது. ஒரு வண்டிக்கு சொல்லிடலாங்க.
நான் எவ்வளோ வண்டி விற்றுட்டேன், எவ்வளோ குத்துட்டேன், எல்லா வண்டிக்கும் சொல்ல முடியாது. என்னை நம்பி எங்கேருந்தும் வரமாட்டாங்க. பேர் எடுத்துருக்கோன்னா கொடுக்குற போல் சுத்தமாக கொடுக்குறோம். பேர் இந்த பேர் நான் பிஸ்மில்லா காசில் இருக்கிறோம். எங்கெங்கே எந்த நம்பி என்கிட்ட வராங்க, சென்னையிலேருந்து வராங்க, எல்லாம் தமிழ்நாட்டில் சுத்தாத மாவட்டமே இல்லை, எல்லா ஊருக்காரங்க என்கிட்ட வந்துருக்காங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறோம், நல்ல பொருள் கொடுக்குறோம், அதனால என்கிட்ட தேடி வராங்க. அதே மாதிரி தான் இருக்கும். இன்ஜின்லேருந்து எல்லாம் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்ஜினை காமிக்கிறேன், மற்றெல்லாம் காமிக்கிறேன். இன்ஜின் நல்லா தான் எடுங்க. இதுக்கே ஃபோனில் காசு போட்டுனா வாங்க மாட்டேன், நேரில் வந்து வண்டியை பார்த்தா தான் காசு வாங்குவோம். இன்ஜினை காமிக்கிறேன் பார்த்துங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ஆயில புகை எதுவுமே தெரியல, ரேடியேட்டர் மூடியே ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா இருந்தா கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். நேரில் வந்து பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். ரேடியேட்டர் காருங்க, சர்க்கஷன் பாருங்க, ரேஸ் பண்ணு பாருங்க, சர்க்கஷனு எப்படி ஆகுது பாருங்க, தெரிஞ்சுங்களா? சுத்தமாக இருக்கும். இந்த பாருங்க, நம்ம கை வச்சு காமிக்கிறேன். நல்லா இருந்தா எடுங்க, எல்லாம் எடுக்காதீங்க. ரேஸ் பண்ணுப்பா, ஆயில புகை எதுவுமே தெரியல, ரேஸ் பண்ணு. சுத்தமாக இருக்குங்களா? தெளிவான வண்டி, ஒரு தெளிவாக கொடுப்போம். இன்ஜினை காட்டுமா, பக்கா கண்டிஷன், ஈகல் இன்ஜினுங்க. ஒரு நல்லா இருக்கும், வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல பொருள் வந்திருக்கு. ஜைலோ ஒரு நாள் கூட நிற்காது. ஏன்னா நான் சொன்னேன், ஈகோக்கும் சாண்ட்ரோக்கும் ஒரு நாள் கூட நிற்காதுன்னு. ஆனால் போட்டா போட்டி ஆயிடுச்சு, போட்டா போட்டி பண்ணி வண்டி கொடுத்தேன். என்ன பண்ணுறது, என்னை நம்பி நிறைய பேர் வந்துடுறீங்க. எங்கெங்கே எவ்வளோ இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, அங்கே போகாமல் என்னை நம்பி நிறைய பேருங்க. அந்த சாண்ட்ரோக்கு மூணு பேர் வந்துட்டாங்க. எப்படி தான் கொடுக்குதுன்னு தெரியாமல் குலுக்கல் சீட்டில் போட்டு பேர் போட்டு யாருக்கு வந்தால் அவங்களுக்கு வண்டி கொடுக்குற மாரி நிலமையில நம்ம இருக்கிறோம். ஏன்னா நல்ல பொருள் கொடுக்குறோம். இன்ஜின் பார்த்துங்க, தெளிவாக இருக்குது. இப்போ சுற்றி காமிக்கிறேன் பார்த்துங்க, தெளிவாக இருக்குங்க. ஜாவா ப்ரௌன் கலரு, சாக்லேட் கலர்னுவாங்க, புரியலனா சாக்லேட் கலர். அந்த ஹெட்லைட் அந்த லைட்டு பாருங்க, அடே என்ன வெளிச்சம் தெரியுங்களா? எல்லாமே டாப்பாக இருக்குது. டயர்லேருந்து வண்டியிலேருந்து சூப்பராக இருக்குது. ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சீட் கவர்லாம் பாருங்க, அந்த இனோவாக்கு போட்டேன் அதே சீட் கவர் தான் இனோவா கொடுத்துட்டேங்க. இனோவா நல்லபடியாக அட்வான்ஸ் கட்டாங்க, டெலிவரி எடுத்துப்பாங்க. சூப்பராக இருக்குது, பக்கா கண்டிஷனுங்க. இது ஒரு தெளிவாக இருக்கும். எல்லா பக்கமும் பார்த்துங்க. டார்ச் அடிச்சு காமிச்சிடுறேன், ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சு, நான் பிடிக்கிறதே லேட் ஆயிடுது. ஏன்னா வரவங்களுக்கும் நான் பார்க்கணும், வீடியோவும் பிடிக்கணும். அதை பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது பாருங்கள். அது ஃபுல்லாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக அந்த ஷோரூமில் வந்த குவாலிட்டி எல்லாமே தெளிவாக இருக்கணும். அந்த குவாலிட்டின்னு கொடுத்தா முக்கியம் இல்லை, அதே மாதிரி வண்டி இருக்கணும். வண்டி இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக இருக்குது. பிஸ்மில்லா காசில் இந்த வண்டியை மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ டாப்பாக இருக்க வண்டி, பக்கா இருக்குது. பாருங்கள், இந்த சைடும் பாருங்கள், எல்லா பக்கமும் சரியாக இருக்குது. ஜைலோ இன்னைக்கு நாலு லட்ச ரூபாய்க்கு உள்ள தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் பியூர் ஓன் போர்டு, ஒரு தெளிவான வண்டி, கிடைக்கவே கிடைக்காது. ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி, ஆனால் சீக்கிரம் விற்றுரும். எல்லா பக்கமும் நல்லா இருக்குது. இதை பாருங்கள், டைட்டாக இருக்குது. இதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி எல்லா டோர்லேயும் இப்படி தான் இருக்கும். ஏன் கொடுக்குறோன்னா நல்ல பொருள் கொடுக்குறோம், நல்லா காமிக்கிறோம். இது நல்லா இல்லைன்னா நம்ம காட்ட மாட்டோம். அவ்வளோ க்ளீனாக கரெக்டாக இருக்குங்க. ஒரு பக்கா கண்டிஷனு. பிளாக் கலராக தெரியும், பிளாக் இல்லை, இது ஜாவா ப்ரௌன் கலரு. பக்காவாக இருக்கும் வண்டி. நேரில் வந்து பாருங்கள், டாப்லேருந்து எல்லாமே க்ளீனாக இருக்கும். ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியில் தெளிவாக இருக்கும். இதை பாருங்கள் பேக் சைட்லேருந்து, ஏன்னா ஃபுல் ஆப்ஷனு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்கிற வண்டிங்க. தெளிவான வண்டி. மிஸ் பண்ணீங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. எல்லா பக்கமும் தெளிவாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. பாருங்கள் இந்த பக்கமும் எல்லாமே க்ளீனாக இருக்குது. ஒரு தெளிவான வண்டி. எதுனா ஒரு பக்கம் ஏதாவது இருக்கா பாருங்க. சுத்தமாக தெளிவாக இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு டாப் மாடலு, ஈகல் இன்ஜினு. நாலு லட்சத்துக்குள்ள வண்டி எங்கேயுமே இல்லை, தேடிட்டு வாங்க. என் சப்ஸ்கிரைபராக நான் தரேன், கமெண்ட் பண்ணுங்க. அதிக இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இன்ஜின் நல்லா இல்லாத வண்டி என் ஆஃபீஸ்க்குள்ளே வராது. நல்லா இருக்கிற வண்டி மட்டும் தான் கொடுப்போம். அடுத்த வண்டி இதை என்ஜாய் பார்க்கலாம் பாருங்க. அடுத்தது பாருங்க, குவாட்ராஜெட் என்ஜாய்ங்க. சூப்பரா. எனக்கு எர்டிகா போனா ரெண்டாயிரத்தி பாஞ்சு சிங்கிள் ஓனரு, ஒன்பது லட்ச ரூபாய் வச்சா தான் வரும் வண்டி. நானே கொடுத்துருக்கேங்க. மூணு ஓனர் வண்டி பதினாலு, எட்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்துன்னு போயிருக்காங்க. வண்டி எர்டிகா நிறைய தான், குவாட்ராஜெட் அதே இன்ஜின் தான். எர்டிகாவுக்கு வர்றது அதுதான். பெரிய வண்டியில இருபது மைலேஜ் கொடுக்கும். வண்டி சூப்பரா சூப்பர் பக்காவா இருக்கு. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர், லட்டு மாரி எடுத்துன்னு போங்க. இதை பாருங்க, ஆயில் அடிக்குதான்னு பாத்துங்க. அதை கை வச்சு காமிக்கிறேன். பா ரேஸ் பண்ணு. ஆயில புகைய எதுவுமே தள்ளாது. தள்ளுற வண்டி என் ஆபீஸ்க்குள்ள வராதுங்க. ரேஸ் பண்ணு. ரேடியேட்டர் காமிமா. நான் எப்படி தெரியுங்களாங்க, எனக்கு ஓன் யூஸ்க்கு எடுத்தா எப்படி எடுப்பேன், அது மாரி சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருந்தா தான் நான் என் வண்டியை எடுப்பேன். எனக்கு எடுத்தா எப்படி இருக்கணுமோ அது மாரி இருந்தால் தான் வண்டியை வைக்க வச்சு சேல்ஸ் பண்ணியே கொடுப்பேங்க. அவ்வளோ டாப்பாக இருக்கு இன்ஜினு, மிஸ் பண்ணாதீங்க வண்டியை. Shop Video, சிங்கிள் வீடியோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க. இன்ஜினை காமிச்சு போடுறேன். என்ன மாரி யார் கொடுப்பான்னு பாருங்க. கொடுக்க முடியாது. ஒரு வண்டி குத்துடலாம். என்ன மாதிரி நாலாயிரம் வண்டிக்கு இன்ஜின் வீடியோ காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நாலாயிரம் வண்டிக்கு இன்ஜின் வீடியோ காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, கிளீனாக இருக்கும், ஒரு தெளிவான வண்டிங்க, பக்கா கண்டிஷனு. இந்த மாதிரிலாம் குவாலிட்டியாக யாருமே கொடுக்கறதில்லைங்க. சொல்கிறாங்க வார்த்தை வார்த்தை தான் சொல்கிறாங்க தவிர வண்டியிலே இல்லை. வார்த்தையில் இருக்கிற மாதிரி வண்டி இருக்கணும், தெளிவாக இருக்கணுங்க. நான் ஈவினிங்கில் இதை டார்ச் பிடிச்சின்னு போடுறேன். பக்கா கண்டிஷனுங்க. அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. என்ஜாய் மைலேஜ் இருபது கொடுக்கும். ஒரு சின்ன வண்டி கொடுக்குற மாதிரி டிசைரு, எர்டிகா என்ன மைலேஜோ அதே மைலேஜ் தான், அதே இன்ஜின் தான். உங்களுக்கு வண்டி பக்காவாக இருக்குது. சில்வர் மெட்டாலிக்கு, சிங்கிள் ஓனரு. நான் கொடுக்குற ரேட் பாருங்க, நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பக்கா கண்டிஷன். ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, பக்காவாக இருக்கும். தெளிவான வண்டிங்க, நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு க்ளீனாக பக்காவாக இருக்குது. எல்லா பக்கமும் தெளிவாக இருக்குங்க. எல்லா பக்கமும் தெளிவான வண்டி. இந்த பேக் சைடும் பாருங்கள். என்ன எதில் என்ன குறைன்னு சொல்லுங்கள். அந்த குறைக்கு இல்லாமல் தான் நம்ம நிற்க வைப்போம். ஒரு தெளிவாக எல்லா பக்கமும் நீட்டாக இருக்குது. மேலே டிவியும் ஒர்க் ஆகுதுங்க. டிவி லைட்ஸ் இல்லைங்களா, டிவியும் ஒர்க் ஆகுது. எல்லாமே ஒர்க்கிங் வண்டி. ஒரு நீட்டாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். சுத்தமாக இருக்கிற வண்டி. Shower light enjoy, single owner, ஒரே ஓனரு. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸோட கரண்டில் இருக்க வண்டி, பக்கா கண்டிஷன், சுத்தமாக இருக்கும். இந்த பக்கம் அது அந்த பக்கம் அது ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. எனக்கு பிடிச்சது நல்லா இருக்கணும். எனக்கு நல்லா இருந்தால் தான் என் மக்களுக்கு கொடுப்பேன். ஒரு தெளிவான வண்டி. டோர் பெல்லாம் பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது. பா இந்த ரப்பர் ஃப்ரீ, இந்த ரப்பரும் ஃப்ரீ, எல்லாமே காமிச்சிடுறேங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சா வந்து எடுங்க. ஆனால் இவ்வளோ காமிக்கிறேன் நான், ஃபோனில் காசு வாங்க மாட்டேன். நேரில் வந்தால் தான். எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கே நாங்கள் பிரித்து காமிக்கிறோம். பிரித்து காமிச்சு தான் ஒரு ஒரு வீடியோ போடுறேன். அதனால தான் எல்லாமே காமிக்கிறனால தான் நான் இந்த இடத்துல பேர் வாங்கின்னு இருக்கேன். ஏன்னா இருக்கிறது வில்லேஜுங்க. நான் நான் அதை பெரிய சிட்டியில் லட்சம் பேரோ பத்து லட்சம் பேரோ எடுக்கிற இடத்துல நான் இல்லை. வெறும் பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல இருந்து இவ்வளோ வண்டி விற்கிறேன். மாதம் நாற்பத்தஞ்சு வண்டி ஐம்பது வண்டிக்கு விற்கிறேன். ஓப்பனாக சொல்கிறேன் பாருங்கள், நாற்பத்தஞ்சு வண்டி ஐம்பது வண்டி குத்துந்தாங்க இருக்கேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறேன். நேரில் வாங்க. நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அது சிங்கிள் ஓனரு, ரெண்டு ஓனர் வண்டி ஒன்று கொடுத்தேன். ஃபுல் ஆப்ஷன் ஓடிச்ச வண்டி. இது சிங்கிள் ஓனர் வந்து ஃபுல் ஆப்ஷனில் தெளிவாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. எல்லா பக்கமாக பார்த்துங்க. ஏன்னா இத்தை காமிச்சேன் அத்தை காமிக்கலன்னு பிஸ்மில்லா காசுல பேர் வானாம். சுத்தமாக கொடுப்போம். நல்லா இருந்தால் கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. நேரில் வாங்க. இருபது மைலேஜ் கொடுக்கும். என்ஜாய், நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி. சிங்கிள் ஓனர், ஃபுல் ஆப்ஷனு, நல்ல பக்கா பக்கா கண்டிஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அடுத்தது பாருங்க, மகேந்திரா பொலேரோ டிஏ இன்ஜினு. கம்மி பட்ஜெட் தரேங்க. இவங்க மூணு லட்ச ரூபாய்க்கெல்லாம் எஃப்சி இன்சூரன்ஸோட பெரிய வண்டி கிடைக்கிறது இல்லைங்க. அதுவும் டிஏ இன்ஜின், நாலு டயர் புதுசு. நாலு டயரே முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணுங்க. எஃப்சிக்கு ஒரு பத்து ரூபாய், இன்சூரன்ஸுக்கு ஒரு பத்து ரூபாய், ஐம்பத்தஞ்சாயிரம் மைனஸ் பண்ணுங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கு, எல்லாமே ஒர்க்கிங்கு. வண்டி தெளிவாக பக்கா கண்டிஷன் இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன், ஒரு தெளிவான வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. நம்பரும் fancy number, nine zero nine zero number, fancy நம்பரோட பக்கா கண்டிஷன் இருக்குது. இப்போ எல்லாமே காமிக்கிறேன், பார்த்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் தாச்சு, சுத்தமா இருக்கும். டிஏ இன்ஜினுங்க, ஆயில புகைய தள்ளாது. இந்த கிட்ட மாமா இன்ஜின் பாருங்க, ஒரு தெளிவா லைட் காமிமா, சுத்தமா இருக்கும். அதை விரல் வைக்கிறேன், அதை பாருங்க, நம்ம விரலை பாத்துங்க. இதை பாருங்க, இங்க இருக்கு பாருங்க ஸ்டிக்கு. ஆ ரேஸ் பண்ணுப்பா.
ரேஸ் பண்ண. ஆ பாருங்க, சுத்தமாக இருக்கு. ஒரு தெளிவான வண்டி. திருப்பணம் ரேஸ் பண்ண சொல்கிறேன். பா ரேஸ் பண்ண. சுத்தமாக தெளிவாக தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஆயிலோ போக எதுவுமே தராது. டி இன்ஜினு இருபது வருஷம் ஆனாலும் இன்ஜினுக்கு செலவு வைக்காது. நீங்கள் எடுத்துன்னு போய் அப்படியே ஜம்முன்னு ஓட்டுற வண்டி சூப்பராக இருக்குங்க. மிலிட்ரி கிரீன் கலருங்க, செம்மையா இருக்கு. மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் வாங்க. எனக்கு நம்பி வரவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தரேன் நான். நல்ல வண்டி, ஏசிலேருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு. ஒரு பொலேரோ கரண்டில் இருக்க வண்டி கொடுக்கவே மாட்டாங்க. அது ரெண்டே ஓனர் தான், நாலு ஓனர் அஞ்சு ஓனர் வண்டிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், அது உங்களுக்கே தெரியும். நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்க வண்டிங்க, சுத்தமாக இருக்கும். ஒரு தெளிவாக பக்கா கண்டிஷனு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு, பக்காவாக இருக்குது. ஒரு தெளிவான வண்டி. இதுலேயும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இருட்டாயிடுச்சு ரொம்ப, அப்படியே பார்த்துங்க. ஏன்னா டைம் இல்லை, ஏன்னா ஃபுல் இருட்டாயிடுச்சு. ரொம்ப நேரமாக தான் பிடிச்சினுங்க. ஏன்னா இதை பிடிச்சி நான் இன்ஜினை போட்டு எல்லாம் வீடியோ போட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மேலே கேரியரோடு இருக்க வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சுத்தமான வண்டியை விட்டுறாதீங்க. விட்டுட்டோமா சேல் ஆகிட்டோமா கேட்குறீங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? இருக்கிற டைமே என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. தெளிவாக யோசனை பண்ணுங்க, எந்த வண்டி எடுக்கலான்னு அந்த வண்டியை எடுத்துங்க. நல்ல வண்டிங்களாம் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் தயாராக இருக்கீங்களா பாருங்கள். தயாராகி நல்ல வண்டியாக எடுத்துங்க. பேக் சைடும் பாருங்கள், க்ளீனாக இருக்கும், பக்கா கண்டிஷனு. இந்த மூணு வண்டியுமே செமையாக இருக்குது. ஒரு தெளிவான வண்டி, பக்கா குவாலிட்டிங்க. இப்போ பாருங்க, இன்னொன்று ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இது இருக்குங்க. பக்காவாக இருக்கு. ஷோரூம் கண்டிஷனு, எல்பிஜியோட இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு வேகனாரு சூப்பராக இருக்குது. எல்பிஜி பெட்ரோலு, எஃப்சி இருபத்தெட்டு இருக்கு இருக்கு இன்சூரன்ஸ் ஏழு மாதம் இருக்கு. இன்னொரு வேகனார் இருக்குது, அது ரெண்டு இருபது. நாளைக்கு பிடிக்கிறேன். ஒன்று எண்பத்தஞ்சு லோ பட்ஜெட்டில் நல்ல வண்டி இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. அது அதுவும் நம்மள்ட்ட இருக்குன்னு காட்டுறேன். நாளைக்கு ஃபுல் வீடியோ பார்க்குறேன், அதில் பாருங்கள். வா சொல் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. பக்காவாக இருக்குது. மூணு வண்டி நாலு வண்டி காமிச்சிருக்கேன் Shop Video. நல்ல பொருள் கொடுக்குறேன், அதனால நிற்கலைங்க. நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? வேற இடத்துலலாம் ஓடாமல் நிற்குது, போட்டுட்டே இருக்காங்க மாற்றி மாற்றி மாற்றி. நம்மள்ட்ட அப்படி இல்லையே. வண்டி வித்துட்டு வித்துட்டப்ப நாங்கள் என்ன பண்ண முடியும்? வரட்டும், இது நாலு வண்டி இன்னைக்கு கொடுத்துட்டேன், நல்ல பொருள் கொடுக்குறேன், தைரியமாக வாங்குறாங்க, வராங்க என்னை தேடி. என்னதான் நீங்கள் சொன்னாலும் என்கிட்ட தேடி வராங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். என்னை நம்பி வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பண்ண போகிறவங்க தமிழ்நாட்டில் எல்லாம் advance happy new year wish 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 happy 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 new year. என்னை விஷ் பண்ணுங்க, நாங்களும் ரீப்ளே விஷ் பண்ணுறோம். என்னை வாழ்த்துங்க, என்னை நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. மக்களோட வேண்டுதல் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அதேமாதிரி மக்கள் நல்லா இருக்கணும், நாங்களும் வேண்டும். என்ன நம்புறவங்களும் நம்ம எப்பவுமே கைவிட மாட்டோம். பெஸ்ட்டாக கொடுக்குறோம், தெளிவாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாற்பத்தஞ்சு வண்டி ஷோல்டர் வீடியோ கொடுத்துருக்கேன், அதுவும் தனியாக போடுறேன், அதுலேயும் பாருங்கள். இவ்வளோ நேரம் பார்த்தீங்க, இருட்டாயிடுச்சு, தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் இருட்டில் புடிச்சிட்டேன், கொஞ்சம் டல்லாக தான் தெரியும். நேரில் வாங்க, செம்மையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய், நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். எதுனாலும் வந்து எடுத்துங்க. வீடியோ பாருங்கள். நன்றிங்க. பிஸ்மில்லா காசை பார்க்குறவங்க.